வி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். எல்லாரும் சிறப்பா இருங்க. நிம்மதி, நிறைவு, மகிழ்வான ஒரு நல்ல அறவாழ்வு வாழக்கூடிய நல்ல நபர்களாக நம்ம நேயர்கள் எல்லாரும் மாறணும். நன்றி நற்பவி. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சில டெக்னிக்ஸ் நிறையவே இருக்கு. அதுல ஒண்ணு இன்னைக்கு சொல்றேன் நான். பயன்படுத்தி பாருங்க, பெரிய அளவுல சக்சஸ் ஆவீங்க. ஏன்னா என்கிட்ட பணம் இல்லை, கடன் கொடுக்கணும், இந்த மாதிரி புலம்புறது, எதை அதாவது வீட்டுல வந்து புலம்பிக்கிட்டே இருக்குது, பணம் இல்லை இல்லை, பணத்தை கடவனா வாங்கணுமே, அப்படி பணத்தை நிறைய கடன் வாங்கிட்டேனே, இது மாதிரி புலம்பல்கள் இருக்கிற இடத்துல ஜெயிக்க முடியாது. அதனால உங்களுக்கு எவ்வளவு கடன்கள் இருந்தாலும், உங்க வாழ்க்கையில நிறைய தடைகள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் ஏறி மிதிச்சுட்டு ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது, நீங்க வந்து உங்களோட வீட்டோட ஃப்ரிட்ஜு, உங்களோட குளிர்சாதன பெட்டி, ஃப்ரிட்ஜு அப்படின்னா அப்ப வந்து சனின்னு சொல்றோம். ஏன்னா குளிர்ச்சியான குளிர்விக்கக்கூடிய ஐஸ், அந்த அந்த ஐஸ் மாதிரி அந்த கூலிங்கோட இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜு வந்து சனியின் ஆதிக்கம். அப்ப அந்த ஃப்ரிட்ஜில் ஒரு அமௌண்ட்டு ஏதாவது நீங்க சில்லற காசுகளை கூட நீங்க வைக்கலாம், அல்லது ஒரு ரூபா நோட்டுகளை உங்க உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து ஒரு பிளாஸ்டிக் ஜிப்லாக் கவர்ல வச்சு அது கூட ஒரு பிரியாணி இலை, அந்த பிரியாணி இலையில one nine nine six two one one four seven அப்படிங்கிற இந்த எண்களை எழுதி அந்த அது கூட வச்சு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்ல வைங்க. இந்த பணத்தை ஓப்பனா வச்சுட்டு அப்புறம் நனைஞ்சிருச்சு அம்மான்னு சொல்லக்கூடாது. ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு உங்களால முடிஞ்ச தொகை எவ்வளவு வேணாலும் வைக்கலாம். வச்சுட்டு அது கூட ஒரு பிரியாணி இலையில இந்த நம்பர் எழுதி நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வைங்க. இது போல வைக்கும் பொழுது இந்த பணம் வந்து பல மடங்கா பெருகக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த இடத்துல உருவாகும். இந்த இடத்துல இந்த ஆற்றல், இந்த பணம் வைக்கிறது, சனி சுக்கிரன் இணைவு, கூடுதலாக உங்களோட எண்ணங்கள்ல மேனிஃபெஸ்டேஷன், இதை வச்சிருக்கோம், வாழ்க்கையில் நிறைய பணம் வந்துடும், நம்மளோட அடுத்த லெவல் நம்ம போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த பண வரவு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற உங்களோட சப்கான்சியஸ் மைண்டை, உங்களோட ஆழ் மனதை இயக்கக்கூடிய ஒரு டெக்னிக் தான் இந்த ஃப்ரீஸில் ஃப்ரீசர்ல பணம் வைக்கக்கூடிய டெக்னிக்கு. செஞ்சு பாருங்க, நிச்சயமா நல்ல மாற்றம், பொருளாதார முன்னேற்றம், அடுத்த அடுத்த ஸ்டேஜ் போகக்கூடிய நல்ல ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.